வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, மூக்கரட்டைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் நாதசங்கீரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க இதுக்கு. அதுவும் மணத்தக்காளி கீரையும் சேர்த்து க குழம்பு வைக்கலாம் வாங்க, கீரை குழம்பு. இது ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த நாதசங்கீரை மூக்கரட்டைக்கீரைன்றது சுகர் பேஷண்ட்லாம் அவ்வளோ நல்லது. இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நாடு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் தக்காளி நான் அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். மேலே இருக்கிற கண்ணை எடுத்துகிட்டு ஒரு நாலு தக்காளி எடுத்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து பீஸு சின்ன வெங்காயம், ஒரு பத்து காஞ்ச மிளகா, ஒரு பத்து பல்லு பூண்டு, இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம இந்த கீரையும் நல்லா அலசிட்டு இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். அலசி இந்த ரெண்டு மூணு வச்சு நான் அலசி எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நம்ம இப்போ இதை வேக வச்சிடலாம். ஒரு குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துடலாம். இந்த கீரை குழம்பு களிக்கு கூட சூப்பராக இருக்கும். கோதுமை களி, கேவுரு களி, இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெந்து முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கடைஞ்சிக்கலாம். நம்ம யூஸ்வலாக எப்படி கடைவீங்களோ அதே மாதிரி கடைஞ்சிக்கோங்க. நான் இந்த ஹேண்ட் மிக்ஸி வச்சு கடைஞ்சிக்கிறேன். அப்புறம் ஒரு எலுமிச்சை மலை சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு ஃபஸ்ட்டு மட்டும் ஊற்றிக்கலாம். ரெண்டு மூணு வச்சு கரைச்சி ஊற்ற வேணாம். அதுக்கப்புறம் ஒரு தட்கா ஃபேன் வச்சுட்டு எண்ணெய் மூணு டீஸ்பூன் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, தாளிப்பு வடகம், அப்புறமா பெருங்காய பொடி சேர்த்து தாளிச்சிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க விடுங்க. இந்த ப புளியோட பச்சை வாசனை போனால் போதும். அதுக்கு ஒரு மூணு நிமிஷம் அப்படி கொதிச்சா போதும். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். இந்த குழம்பு கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சுட சுட சாதம், தோசை, அப்புறம் க கேழ்வரகு களி, கோதுமை களி, கம்பு களி எல்லாத்துக்குமே ரொம்பவே அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு வச்சுட்டு மறுநாளைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.